Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 1 முதல் பார்த்தீங்கன்னா ஆதாரில் புதிய அப்டேட் ஒன்று கொண்டு வர போகிறாங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆதாரில் கட்டணங்கள்லாம் உயரப்போகுது. அதான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத சொல்கிறேன். அதாவது ஆதார் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1 முதல் பார்த்தீங்கன்னா ஒரு சில கட்டணங்களை உயர்த்துறாங்க. அதை பற்றி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு ஃபுல்லாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கை அடையாள ஆவணமாக பயன்படும் ஆதார் அட்டையின் சேவைகள் வங்கி, அரசு நலத்திட்டங்கள் மற்றும் பல துறைகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்நிலையில் ஆதார் அட்டை சேவைகளுக்கான கட்டணம் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் உயர்த்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதன்படி ஆதாரில் பெயர் முகவரி மாற்றம் செய்ய கட்டணம் 50இலிருந்து 75ஆக உயர்த்தப்படுகிறது. பயோமெட்ரிக் மாற்றம் செய்ய கட்டணம் 100இலிருந்து 125ஆக உயர்த்தப்படுகிறது. புதிய ஆதார் பெற விண்ணப்பிப்பவர்களுக்கு கட்டணம் இல்லை. இந்த கட்டண உயர்வு செப்டம்பர் 30, 2028 வரை அமலில் இருக்கும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த கட்டண உயர்வு அமலுக்கு வந்தால் அது நேரடியாக மக்களை பாதிக்கக்கூடும் என்றாலும் உயர்வு மிக குறைந்த அளவிலே மட்டும் உள்ளது என்று அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அதனால் இந்த கட்டண உயர்வெல்லாம் இப்போ அக்டோபர் 1 அப்புறம் மாறப்போகுது. அதில் இப்போ என்னென்ன கட்டண உயர்வு அப்படிங்கிறதுக்கான பிடிஎஃப் லிங்க்கு வந்து நான் கீழே கொடுத்துட்றேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.